திருப்பூரில் 52வது சர்வதேச பின்னலாடை கண்காட்சி அனைப்புதூர் ஐ கே எப் வளாகத்தில் நடந்தது. 4ஆம் தேதி துவங்கி 6ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து பின்னலாடை ஏற்றுமதி வர்த்தகத்தை தக்கவைக்கவும் தொடர்ந்து மேம்படுத்தவும் 50 சர்வதேச பின்னலாடை கண்காட்சிகள் ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகம் மற்றும் திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் இணைந்து திருப்பூரில் நடத்தியுள்ளனர். இதில் தமிழக கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை முதன்மை செயலர் தர்மேந்திர பிரதாப் யாதவ் திறந்து வைத்து பார்வையிட்டார். உடன் ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழக தென் பிராந்திய தலைவர் ஏ. சக்திவேல், மாவட்ட ஆட்சியர் தா. கிறிஸ்துராஜ், ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் இளங்கோவன், பொதுச் செயலாளர் திருக்குமரன், இணை செயலாளர் குமார் துரைசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகத்தின் தென் பிராந்திய தலைவர் ஏ. சக்திவேல் கூறியதாவது: 70 அரங்குகளில் கண்காட்சி நடைபெறுகிறது. திருப்பூரைச் சேர்ந்த முன்னணி ஏற்றுமதி நிறுவனங்கள் இதில் பங்கேற்கின்றன. ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கனடா, ஜப்பான் போன்ற நாடுகளில் இருந்து வர்த்தகர்கள் மற்றும் இறக்குமதி நிறுவனங்கள் இதில் பங்கேற்கின்றன. இந்த கண்காட்சியை தமிழ்நாடு அரசின் கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை செயலர் தர்மேந்திர பிரதாப் யாதவ் தொடங்கி வைக்கிறார். மாவட்ட ஆட்சியர் தா. கிறிஸ்துராஜ் உள்ளிட்ட பலர் பங்கேற்கின்றனர். வளம் குன்றா வளர்ச்சி என்ற அடிப்படையில் ஆடை உற்பத்தியில் இயற்கைக்கு கேடு உண்டாக்காத ஆடைகள் தயாரிப்பதற்கு தொடர்ந்து முக்கியத்துவம் தரும் வகையில் இந்த கண்காட்சி அமையும். வரும் 4, 5 மற்றும் 6ஆம் தேதி என 3 நாட்கள் நடைபெறும் இந்த சர்வதேச பின்னலாடை கண்காட்சி காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும். தொடக்க நாளில் கருத்தரங்குகளும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இனி ஏற்றுமதியில் நூல் முதல் தயாரிப்பு வரை அனைத்தையும் கண்காணிக்கும் வகையில் டிஜிட்டல் பாஸ்போர்ட் புரோடெக்ட் என்ற முறை வருகிறது. அதில் துணியில் இருக்கும் QR கோடை ஸ்கேன் செய்தால் துணி எந்த சூழலில் தயாராகிறது என்பது இறக்குமதி நாடுகளுக்கு தெரியவரும். அந்தளவுக்கு சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்களை நடைமுறைப்படுத்த இந்த கண்காட்சிகள் பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும். புவி மாசுபடாத ஆடை உற்பத்தியை இலக்காக கொண்டுள்ளோம். திருப்பூரில் கடந்த 4 மாதங்களாக ஏற்றுமதி அதிகரித்துள்ளது. செயற்கை இழை ஆடைகள் பாலியஸ்டர் தற்போது அதிகளவில் கோரப்படுவதால் 20% முதல் 30% வரை செயற்கை இழை ஆடைகள் தயாரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு அரசு பின்னலாடை தொழிலை தொடர்ந்து இங்கேயே தக்க வைக்க பின்னலாடை துறைக்கு மின் கட்டணம் மற்றும் தொழிலாளர் ஊதிய மானியம் உள்ளிட்டவற்றை அறிவிக்க வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் கி. எம். சுப்பிரமணியம் பேசுகையில், 8,000 பையர்கள், 10,000 ஏற்றுமதியாளர்கள் மற்றும் 1,500 பையிங் ஏஜென்ட்டுகளுக்கு இந்த கண்காட்சி உதவியாக இருக்கும். கிரீன் திருப்பூர் பிராண்ட் திருப்பூர் என்பதை இலக்காக கொண்டு திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் தொடர்ந்து தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. தற்போது வர்த்தகம் அதிகரித்து வருகிறது. கடந்த மாதத்தில் மட்டும் 11.8% ஏற்றுமதி அதிகரித்துள்ளது. ரூபாய் 33,000 கோடி வர்த்தகத்தை நடப்பு ஆண்டுக்குள் ரூபாய் 40,000 கோடியாக மாற்றுவோம் என்று நம்பிக்கை இருக்கின்றது தெரிவித்தனர்.
மெக்சிகோ நாடுகளிலிருந்து புதிதாக திருப்பூருக்கு வருவார்கள். இவை போக இப்பொழுது டொமஸ்டிக் காமர்ஸ் என்ற முறையில் திருப்பூரில் கிட்டத்தட்ட பெரிய ஸ்டோர்ஸ்கள் ஒரு 1500 கோடி வரை இங்கு திருப்பூரில் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். டாடா, பிர்லா, ரிலையன்ஸ் போன்றவைகள். அவர்களையும் இந்த கண்காட்சிக்கு நாங்கள் வரவேற்கிறோம்.
டெக்னிக்கல் விதத்தில் இருந்தாலும், அப்புறம் இந்த circularity norms and green trends அதெல்லாம் சேர்ந்து பார்த்தாலும் எல்லாருமே அவ்வளோ அருமையான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அண்ட் எல்லாருமே ஃபுல் வேர்ல்டு ஓவர் இந்த சப்ளை ஆகுது. அதே மாதிரி இப்போ டொமஸ்டிக் மார்க்கெட் கூட இப்போ திருப்பூர்ல ஒரு 35,000 க்ரோர்ஸ் ஒர்த்தோட எக்ஸ்போர்ட்ஸ் இது வரைக்கும் இருக்குது. அதில் இப்போ சேர்மன் சொல்றது மாதிரி ஒரு டொமஸ்டிக்
பொறுத்தளவுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், கிரீன் திருப்பூர் அண்ட் பிராண்ட் திருப்பூருங்கிறது தான். அதை வந்து மெஷர் பண்ணுறதுக்கு இந்த கண்காட்சியின் தலைவர்.
திருப்பூர் எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது சொல்ல விருப்பப்படுறேன். இன்னைக்கு வந்து கால சூழ்நிலை, கிளைமேட்டிக் சேஞ்சஸ் நிறைய வந்துட்டு இருக்கிறதுனால வெஸ்டர்ன் கஸ்டமர்ஸ் அவங்க வந்து ரீட்டைலர்ஸ்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா.
Houses, design and buying services. So this is the fourth edition now, thanks to your guidance, sir, that we have been coming consistently here to Tirupur and visiting.
Started in 1987, and now we know it's all over 117 units across the entire Tirupur city. So you find the alumni across.